உம்மை நம்பி நடக்கிறேன் என் தகப்பனே, உங்க பாதை நன்மை என்று நம்புகிறேன். அறிக்கை பண்ணுங்க. உம்மை நம்பி நடக்கிறேன் என் தகப்பனே, உங்க பாதை நன்மை என்று நம்புக. நீங்க பிடிச்சிடுங்க, நீங்க பிடிச்சிடுங்க உங்க கரத்தால என்ன நீங்க நடத்திடுங்க உங்க சித்தம் போல. நீங்க பிடிச்சிடுங்க, நீங்க பிடிச்சிடுங்க உங்க கரத்தால என்ன நீங்க நடத்திடுங்க. தண்ணீரை கடந்தாலோ, தண்ணீரை கடந்தாலோ என்னோடு இருக்கின்றீ. அக்கினியில் நடந்திட்டாலோ வெந்து போக விட மாட்டி. தண்ணீரை கடந்தாலோ என்னோடு இருக்கின்றீ. அக்கினியில் நடந்திட்டாலும் வெந்து போக விட மாட்டீர். செழிப்பான இடத்திலே என்னை கொண்டு வந்திடுவீர். செழிப்பான இடத்திலே என்னை கொண்டு வ நம்பிக்கையோடே அக்கினியும் தண்ணீரையும் நன்மையாய் மாற்றிடுவீர். அக்கினியும் தண்ணீரையும் நன்மை. உம்மை நம்பி நடக்கிறேன், உம்மை நம்பி நடக்கிறேன் தகப்பனே, உம் பாதை நன்மை என்று நம்புகிறேன். சொல்லுங்க, உம்மை நம்பி, உம்மை நம்பி நடக்கிறேன் என் இயேசுவே, உங்க பாதை நன்மை என்று. நீங்க பிடிச்சிடுங்க, நீங்க பிடிச்சிடுங்க உங்க கரத்தால என்ன நீங்க நடத்திடுங்க. எஸ் லார்ட், எஸ் லார்ட், நீங்க பிடிச்சிருங்க. ரேமலகதரே ஆதரே. ஆமென். அறியாத வழிகளிலே, அறியாத வழிகளிலே என்னை நீ நடத்துகின்றீ. புரியாத பாதைகளை என் முன்பில் வைத்துள்ளி. அறியாத வழிகளிலே என்னை நீ நடத்துகின்றீ. புரியாத பாதைகளை எனக்கு முன் வைத்துள்ளீர். இருளை வெளிச்சமா என் முன்னே மாற்றிடுவீர். இருளை வெளிச்சமா என் முன்னே மாற்றிடுவீர். தீமையும் நன்மையா எனக்காய் மாற்றிடுவீர். தீமையும் நன்மையா எனக்காய் மாற்றிடுவீர். உம்மை நம்பி நடக்கிறேன் என் தகப்பனே, உங்க பாதை நன்மை என்று நம்புகிறேன். நம்பிக்கையோட சொல்லுங்க பார்க்கலாம். உம்மை நம்பி நடக்கிறேன் என் தகப்பனே, உங்க பாதை நன்மை என்று. நீங்க பிடிச்சிடுங்க, நீங்க பிடிச்சிடுங்க, உங்க கரத்தால என்ன நீங்க நடத்திடுங்க அப்பா. ஓ, நீங்க பிடிச்சிடுங்க, விட்டு கொடுக்க மாட்டீரப்பா. நீங்க பாடுங்க, உம்மை நம்பி நடக்கிறேன், உம்மை நம்பி நடக்கிறேன், ஓ உம் பாதை நன்மை என்று நம்புகிறேன், உம்மை நம்பி நடக்கிறேன், ஹல்லேலூயா, உம் பாதை நன்மை என்று. நீங்க பிடிச்சிடுங்க, நீங்க பிடிச்சிடுங்க, உங்க கரத்தால் என்ன நடத்திடுங்க, உங்க சித்தம் ஆமே, நீங்க பிடிச்சிருங்க. ஹல்லேலூயா, நீங்க பிடிச்சிருங்க, நீங்க பிடிச்சிரு. அப்படியே விட்டு கொடுங்க ஆண்டவர் கரத்துல. என் கையை பிடிச்சிருங்கப்பா, என்னை விட்டுறாதீங்கப்பா, நான் பின்வாங்கிடக்கூடாதப்பா. நீர் என்னை இவ்வளவு தூரம் கொண்டு வந்து விட்டீர். நீர் எனக்காய் ஆயத்தம் பண்ணினதை என் கண்கள் காணும்படி என்னை இன்னும் பலப்படுத்தி நடத்தும், என்னை பலப்படுத்தி நடத்தும். இதோ தேவ பலன் உம்முடைய பிள்ளைகளை ஆட்கொள்ளட்டும், ஆட்கொள்ளட்டும், ஆட்கொள்ளட்டும். அடுத்த ஸ்டெப்ல எடுத்து வைக்கிற பலன், நெக்ஸ்ட் ஸ்டெப்ல நிற்க வைக்கிற பலன், இதோ உன்னதத்திலிருந்து உண்டாகிற பலன். ரகபல ஷியதர பலகத ரியாதர ரிகாலபோ ஷியதர. ஈசாக்கை பலப்படுத்தினவர், யோசேப்பை பலப்படுத்தினவர், தாவீதை பலப்படுத்தினவர், கிதியோனை பலப்படுத்தினவர், ரூத்தை பலப்படுத்தினவர். எஸ், இதோ உங்கள் கரத்தை பிடித்து பலப்படுத்துகிறார். யாக்கோபை பலப்படுத்தினவர். ரிபாலாபோ சந்தரபல கதரியாதரா. இதுவரை நின்னுட்ட சகோதரா, அடுத்த ஸ்டெப் தைரியமா நில்லு. கர்த்தர் உன் பட்சத்தில் இருக்கிறார் என்பதை, அவர் உன்னில் அன்பா இருக்கிறார் என்பதை அறிந்து கொள்ள செய்ய போகிறார், அறிந்து கொள்ள செய்ய போகிறார். சகல கண்களும் காணும்படியான கிரியை. ரிகாபாலா காதா ரிபா ஹந்தா ரகதா லேப்ரா பாலா தரியாதரா ரேப்ரா கதல ரியாதரா ரீம ஹந்தரா சியாதரா ரீபா ஹந்தரா தரா. ஈசாக்கே, நம்பி ஏறி வந்துட்டல ஈசாக்கே, மலையில வச்ச பாரத்தை சுமந்து ஏறி வந்துட்டல.
ஆண்டவர் சொல்றார், அடுத்து ஒரே ஒரு ஸ்டெப் மட்டும் எடுத்து வச்சு. ஆண்டவர் இதுல வச்சா முடிவு எழுதிருமே. இல்ல, இதுல வை, உன் முடிவு யார் எழுதுறாங்கிறத பார்ப்போம். உன்னை குறித்து எழுதப்பட்டது ஆபிரகாம் கையில் அல்ல, உன்னை குறித்து எழுதப்பட்டது எந்த மனுஷன் கையிலும் அல்ல. உன் வாழ்க்கை குறித்து எழுதப்பட்டது என் கரத்தில் இருக்கிறது. உன் முடிவை தீர்மானிப்பது உன் சூழ்நிலை அல்ல, உன் முடிவை தீர்மானிப்பது உன் குடும்பம் அல்ல, உன் முடிவை தீர்மானிப்பது உன் சொந்தம் அல்ல, உன் முடிவை தீர்மானிப்பது உன்னை நெருங்கிறவர்கள் அல்ல. இதோ உன்னை உள்ள உள்ளங்கையில் வரைந்திருக்கிறவர். ராபா ராகாதா ராபா சந்தா ராலா ராதா ராத் ரேபாலா காதா ரியாதா ராபோ ஷியாதரா ரே மஹந்தலா போத ரியாதரா ரேபாலா காதா ரியாதரா. நான் அடுத்த ஸ்டெப் நம்பி எடுத்து வைக்கிறதற்கான எந்த சூழ்நிலை எனக்கு இல்லையே பிரதர், அப்படி ஒரு சூழ்நிலை எனக்கு இல்லையே. அப்படிப்பட்ட உள் கலக்கத்தோட இது எடுத்து வச்ச என்ன நடக்குமோன்னு தெரியல. இந்த யோர்தான்ல நான் கால் எடுத்து வைத்தா, ஆமென், அது பாய்கிற பாய்ச்சலை பார்க்கும் போது நான் இல்லாமலே போய் விடுவேன். ஆனா கர்த்தர் சொல்ற, நீ எடுத்து வை, நெக்ஸ்ட் ஸ்டெப்ல எடுத்து வைங்க. ஆமென், தைரியமா முன் நம்பி அவரை நம்பி நெக்ஸ்ட் ஸ்டெப் எடுத்து வை. உன் தீமையை நன்மையாய் மாற பண்ணுகிறவர். ஆமென், அக்கினியை கடக்க பண்ணுகிற தெய்வம், தண்ணீரை கடக்க பண்ணுகிற தெய்வம் என் கூட இருக்கிறார் என்கிற நிச்சயத்தோட தாவீதை போல முன் செல். நீ அவன் கையில் அல்ல, அவன் உன் கையில் இருக்கும்படி கர்த்தர் செய்வார். லாகா ராபா ஹந்தா லாபா ஷியாதார். உங்களை நம்பி நடக்கிற, பிடிச்சிருங்கப்பா, பிடிச்சிருங்கப்பா. உங்க கை என்னை இறுக பிடிக்கட்டும். அப்படியே உங்க வலது கரத்தை உயர்த்தி, ஆண்டவரே நான் விலகி போகாதபடி, பின்வாங்காதபடி, நான் கீழே போயிடக்கூடாதுப்பா. நெக்ஸ்ட் ஸ்டெப்ல எடுத்து வைக்கிற பலனை இப்ப எனக்கு தாங்க ஆண்டவரே, தாங்க ஆண்டவரே. பல காரியத்துல சோர்ந்து இருக்கிற உள்ளங்கள் உண்டு. நெக்ஸ்ட் ஸ்டெப் எடுத்து வைக்கணும்னு ஆசை, ஆனா பல சில சோர்வுகள், சில சோர்வின் ஆவிகள், ஹல்லேலூயா, பலவீனப்படுத்தும் ஆவிகள். இன்னைக்கு கர்த்தர் அதை முறியடிக்க விரும்புகிறார். முறி உனக்காய் ஜெயக்கொடி ஏற்றுகிறவர் இருக்கும்போது நீ ஏன் கலங்குகிறா? நீ ஏன் கலங்குகிறா? நீ எழுந்து நில்லு, நீ திடன்கொள் தானியேலே, நீ திடன்கொள் தானியேலே. கர்த்தர் உன்னை திடப்படுத்துவாராக, திடப்படுத்துவாராக, திடப்படுத்துவாராக. இதோ ஒரு தேவ பலத்தின் அபிஷேகம் உன்மேல் ஊற்றப்படுவதாக, ஊற்றப்படுவதாக. நீ நிற்கும்படி, நீ நிற்கும்படி. ராகா பலா சந்துரா பல பர பல பர பல ரிகர பல கர பல போ சந்தர பல பர பல பர ப. இந்த தீமையை தான் தீமை என்று பார்த்து கொண்டிருக்கிற இதை தான் நன்மையாய் முடிய பண்ண போகிறார். காரியம் மாறுதலாய் முடிய போகிறது, காரியம் மாறுதலாய் முடிய போகிறது. உன்னை குறித்து சத்துரு போட்ட திட்டங்களை கர்த்தர் அவமாக்க போகிறார்.
ரிகரபலபோ சந்தரபலபல ரிபலகரபலகத ரிபலபோ ஷதரபல ரேபலகத ரியாதரபலபோ ஷதரபல ரிபலகத ரியாதரபோ ஷதரதரா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இங்கிருந்து புறப்படும் போது நம்பி புறப்படுங்கள். இன்று சில காரியங்களை கர்த்தர் மாறுதலாய் முடிய பண்ணுகிறார் என்று ஆவியானவர் வார்த்தை திருவுளப்படுத்துகிறார். நம்பி புறப்படு. ராஜாவின் மனுஷன் நம்பி போனான், போகிற வழியில் அற்புதத்தை கண்டான் என்ற வார்த்தையின்படியே இன்று போகிற வழியிலே உன் காது கேட்க நற்செய்தி, உன் காது கேட்க நற்செய்தி வரும். ராகாபாலா ஷியாதரா லிப்ரா ஹந்தராதா. கர்த்தர் செய்வார். அவர் என்ன திக்கற்றவனா விடலை இதுவரை. என் கையை பிடிச்சிருங்க, என் கையை பிடிச்சிருங்கப்பா. ஓ, உம்மை நம்பி நடக்கிறேன் என் தகப்பனே, உங்க பாதை நன்மை என்று நம்புகிறேன். உம்மை நம்பி நடக்கிறேன் தகப்பனே, உங்க பாதை நன்மை என்று. ஆண்டவரை பார்த்து கேளுங்க. நீங்க பிடிச்சிருங்க உங்க கரத்தால என்ன நீங்க நம்பி போறப்பா, நம்பி போறப்பா, நம்பி போறப்பா, நம்பி போறப்பா. இன்னைக்கு சில காரியம் நடக்கணும்னு சில உள்ளங்கள் வந்திருக்கிறீங்க. ஆண்டவர் சொல்ற, நம்பி போ, நம்பி போ. ஓ, நீங்க பிடிச்சிருங்க உங்க கர ரேகாலாஷியா தாரா ரேப்ராமாலா கதரே. ஓ, நீங்க பிடிச்சிருங்க உங்க கரத்தை நீங்க. ஹல்லேலூயா, ஆமென்.